அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal next week new promo. சாந்தி முகூர்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருப்பாங்க. சுந்தரி இருந்துட்டு ச்சே, நாமளா வந்து இப்படி வாய் கொடுத்து இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நான் இவங்க ரெண்டு பேரும் எப்பைக்கு எப்பைக்குமே சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் வந்து அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லைன்னு செக் பண்ண போய் இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தத்துமே ஏற்பாடு பண்ண போயிருந்ததுன்னு ஒன்றும் புரியல. எல்லாம் நானா பண்ண ஒரு இதுதான் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குன்ட்டு சுந்தரி ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. அப்ப முரளிகிருஷ்ணா இருந்துட்டு என்ன அத்தை இப்படி பண்ணிட்டீங்களேன்றாங்க. நீங்க பாட்டுக்கு சைலண்ட் இருந்தீங்கன்னா இப்ப அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தமே நடந்திருக்காது. நீங்க பண்ண ஒரு விஷயத்தினால பாத்தீங்களா இப்ப அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தமே நடக்க போது என்ன பண்ணுவீங்க? ஐயோ முரளிகிருஷ்ணா, நான் என்ன இதெல்லாம் நடக்கணும் நான் வேணும் நான் பண்ணேன், நான் வேற ஒண்ணு நினைச்சேன், ஆனா இங்க நடந்ததெல்லாம் வேற ஒண்ணா இருக்கு. ஆனா சாந்தி முகூர்த்தம் உங்களுக்கு நடக்கக்கூடாது முரளிகிருஷ்ணா, ஏதாச்சும் நம்ம பண்ணி ஆகணும். என்ன போய் பண்ண முடியும்ன்றாங்க. என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னாலும் தெரியாது. ஆனா ஏதாச்சும் பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கவே கூடாதுன்றாங்க. எப்படி நடந்துரும், நடக்க விடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கோவமா இருக்காங்க. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் நடக்காது சின்னத்தை, அக்காவும் குட்டி பாஸும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெறுப்பேத்திட்டு போறாங்க சுந்தரி அபி. அதனால சுந்தரிக்கு ரொம்பவே கோவம் வருது. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.